A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Theni ராயப்பன்பட்டியில் பயிற்சியின் போது கல்லூரி மாணவர் வீசிய ஈட்டி தலையில் பாய்ந்ததில் ஒரு வாரமாக சிகிச்சை பெற்று வந்த 9ஆம் வகுப்பு மாணவன் பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவத்தன்று சவரிப்ப உடையார் நினைவு மேல்நிலைப் பள்ளி விடுதியில் தங்கியிருந்து 9ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவர் சாய் பிரகாஷ் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த போது இந்த விபரீத சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பயிற்சிக்காக வந்திருந்த கல்லூரி மாணவர் ஒருவர் வீசிய ஈட்டி மாணவன் சாய் பிரகாஷ் தலையில் பாய்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.